Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள், மாற்றங்கள், திருப்பங்களை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் எப்போ வக்ரம் அடைகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. ஸோ இந்த இடைப்பட்ட நான்கரை மாதங்கள் உங்களுக்கு, அதாவது மகர ராசினருக்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான மாற்றங்கள்? அப்போ கடந்த ஏழரை வருடங்களாகவே, அதாவது எப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்ததோ அப்போ இருந்தே உங்களுக்கு விரயங்கள், மனதில் குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருந்ததல்லவா? அப்போ உங்களுக்கு விரய சனி முடிந்து விட்டது, ஜென்ம சனி முடிந்து விட்டது, இப்போ பாத சனி, அதுவும் கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. இன்னொரு ஆறு மாதத்தில் எல்லாமே உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிய போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த சனி முடியும் போது உங்களுக்கு கொடுத்து விட்டு போகும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இப்போ சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இயல்புக்கு மாறிய தன்மை என்ன? இதுவரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதை மாத்திக்கிறார். அப்ப என்ன மாத்திக்கிறார்? இப்போ குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா, குடும்ப ரீதியாக பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விலக ஆரம்பிக்கிறது. கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, ஒரு ஈகோ பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிந்தவர்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தம்பதிகள், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், டிவோர்ஸ் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கக்கூடிய இந்த நான்கரை மாதங்கள்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனம் ரீதியாக பிரச்சனை, பணம் இருந்தது, ஆனா பணம் எங்கேயோ போய் லாக் ஆயிடுச்சு. அப்போ அந்த பணம் ரிட்டர்ன் ஆகுமா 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 அப்படின்னு ரெண்டு வருஷமா காத்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த காலகட்டத்தில் குயிக்கா ரிட்டர்ன் ஆகக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஏழரை சனியில கடைசியில கொடுத்து விட்டு போகும்னு சொல்லுவாங்களா, அது இப்போ கரெக்டாக உங்களுக்கு வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டம் இந்த நவம்பர் பதினைந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பல அனுபவங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் பல நெருக்கடிகளை சந்தித்திருப்பீர்கள். உங்க வாக்கு, உங்க உங்க பேச்சையே உங்க குடும்ப உறுப்பினர்கள் நம்பல, தான் ஏதோ ஒரு வகையில் நான் நல்லதே பேசினாலும் அது கெட்டதாக முடிகிறது அப்படிங்கிற மன அழுத்தத்துல கூட நிறைய பேர் இருப்பீங்க அல்லவா? இப்போ உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்க பேச்சு நீங்க சொன்னது சரிதான் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். எட்டாம் இடத்தை பார்த்தார் பார்த்தீங்களா? எட்டு என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். எத்தனை அசிங்கங்களை கடந்து கொண்டிருந்தீர்கள், எத்தனை அவமானங்கள் இருந்தது, எத்தனை ஒரு சிலருக்கு விபத்து கூட நடந்திருக்கலாம், ஒரு சில இயல்பாக இல்லாத தன்மை இருக்கும், வழக்கு பேசி நிலை நிலுவையில் நின்று கொண்டிருந்தது, செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்து கொண்டிருந்து, இந்த மாதிரி இருந்த சில விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். மனதில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருந்தது அல்லவா, மனநலமே மனநல வியாதி மாதிரியே ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். அவ்வளோ பெரிய அழுத்தம், ப்ரெஷர் இருந்தது. ஆனால் இப்போ குரு பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருள் படிந்த உங்களுடைய உடம்பு, உங்களுடைய எண்ணங்கள் இருந்து இப்போ வெளிச்சம் அடிச்சிருச்சு. குரு பார்த்துட்டாரு, கடவுளுடைய அனுகிரகம் பதிந்து விட்டது. சனி பகவானும் வக்ரமாகிறார், தன் இயல்பை மாற்றிக்கொள்ளப் போகிறார். ஸோ இந்த நான்கரை மாதங்கள்ல நல்லவைகள், என்னென்ன கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதிலெல்லாம் பிரச்சனை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, பணம் கொடுத்து லாக்கான விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போக முடியாத தன்மைகள், ஆனால் வீட்டில் இருந்தா கூட அங்கே ஒரு நிம்மதியாக இல்லாத தன்மைகள், பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துட்டு இருப்பீர்களோ அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம். என சனி நான்காம் இடத்தை பார்த்தார் அல்லவா, சுகஸ்தானத்தை பார்த்தார் அல்லவா, சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா, தாயில் பிரச்சனை இருந்தது, தாய் நலத்தில் தொந்தரவு இருந்தது, தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, தாய் சொத்து பிரச்சனை, தாய் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, இப்படி தாய் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கொடுக்கக்கூடிய இந்த நான்கரை மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தைக்காக எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனை பரிகாரம் செஞ்சோம், ஸோ அத்தனை விஷயங்கள் நல்லவைகள் இந்த காலகட்டம். ஏன்னா குருவும் அஞ்சாம் இடத்துல போயிட்டார், உங்க ராசியை பார்க்கிறார். குழந்தை பிறப்பு என்பது சாத்தியமாக கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். திருமணம் நடந்தது, நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடந்தது. ஆனால் திருமணம் நடந்து என்ன பிரயோஜனம்? பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது. கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு இருந்தது. சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் திருமண தடை கூட கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஏழரை சனி இப்போ பாதத்துக்கு போயிடுச்சு உங்களுக்கு. பாதத்தில் பாதம் போயிடுச்சுனாலே உங்களுக்கு அத்தனை இருட்டும், அதாவது தலையிலிருந்து இருந்து வந்த அத்தனை இருட்டு விலங்குகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு விலகப் போகிறது.
ஒளி கிடைக்கப் போகிறது, தன்னம்பிக்கை பிறக்கப் போகிறது. ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கிய தன்னம்பிக்கை அல்லவா? அந்த தன்னம்பிக்கை கிடைக்கப் போகிறது. கூட்டு தொழில், தொழில் செஞ்சோம், எத்தனை லாக் ஆச்சு. இந்த காலகட்டத்தில் தொழில் செஞ்சு லாக் ஆனவர்கள் எத்தனையோ பேர். அப்படி தொழில் இருந்தாலும் அந்த தொழிலை காப்பாற்றுறதுக்காக போராடி கொண்டிருந்தவர்கள் பல பேர் அப்படின்னு சொல்லலாம் இந்த மகர ராசி என்பர்கள். இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய தன்மை இப்பவே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் மீண்டுட்டு வர்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக லாபத்தை நோக்கி செஞ்சுட்டு இருக்கிறேன். என்கிட்ட இருந்த தன்னம்பிக்கை இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தது, இப்போ தன்னம்பிக்கை இருக்கு, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் எனக்கு வர இருக்கிறது, என் மனசுல தோன்றுது அப்படிங்கிற தன்மை இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். வழக்கிலிருந்து விடுதலை, வேதனையிலிருந்து விடுதலை அப்படிங்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போக முடியலையே என்கின்ற ஏக்கம், அப்படி வெளிநாட்டிலே இருப்பவர்கள் தாய்நாட்டுக்கு வர முடியலையே என்ற ஏக்கம். ஸோ இந்த மாதிரி ஏக்கத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. எத்தனை எக்ஸாம் எழுதினேன், ஆனால் நான் அரசாங்க வேலைக்கு தான் போகணுங்கிறது என்னுடைய பக பல நாள் கனவு, பல வருட கனவு. ஆனால் இந்த அஞ்சு வருடங்கள் எழுதி எழுதி தோத்து தான் போனேன், வெற்றி கிடைக்கல, வெற்றியின் விளிம்பில் வந்து தோத்து போயிட்டேன் என்ற அழுத்தத்தில் இருந்தவர்கள் ஏராளம் பேர் இந்த மகர ராசினர் அல்லவா? அவர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மையில் நிச்சயமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சனி பதினொன்னை பார்த்தார் பார்த்தீங்களா, லாபஸ்தானத்தை பார்த்தார், லாபம் இல்லாத தன்மை உருவாக்கினார். பதினொன்னுங்கிறது என்ன? மனமகிழ்ச்சி சந்தோஷம் அல்லவா? அந்த தன்மை நமக்கு இல்லையே. மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற இடத்தை சனி பார்த்து கெடுத்தார் அல்லவா? அப்ப எத்தனை பணம் இருந்தாலும் எத்தனை இது இருந்தாலும் சந்தோஷம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் அல்லவா? அந்த சந்தோஷத்தை நோக்கி செல்லக்கூடிய மன மகிழ்ச்சியை அடையக்கூடிய காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பட போகிறது. வெளிநாட்டில் பயிலக்கூடிய கல்வி பயிலக்கூடிய யோகம், கல்வியில் இருந்த தடைகள் விலகப் போகிறது. கல்வி நான் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த காலகட்டம், இந்த வக்ர காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய காலகட்டமாகவும், நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும், தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், சுப காரியங்கள் இருந்து வந்த அத்தனை தடைகளை போக்கக்கூடிய விதத்திலும் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த சனியினுடைய வக்ரத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம், நீச பலம், வர்க்கோத்தம பலம் அல்லது திக்பலத்துடன் இருக்கிறாரா என்பதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதே சமயம் உங்களுடைய தசா புத்தி, இப்போ சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, அதனுடைய இம்பேக்ட் இருக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.